சாதாரணமாக நாம் இந்த உடலை பற்றி நினைக்கிறோம், ஏதோ இயற்கையில அமைந்து விட்டதனால. ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு உறுப்பில அமைந்த சித்தர்கள் செல்களும் எவ்வளவு வினோதமான இயக்கங்களை நடத்தி வருகின்றன. ஒரு உறுப்போடு ஒரு உறுப்பு எவ்வாறு இணைந்து இயங்குகின்றன என்று பார்ப்போமேயானால், இந்த உடல் இயற்கையினால் அமைக்கப்பட்டிருக்கிற வினோதமும் பெருமையை நன்றாக தெரியும். பல லட்சம் தலைமுறைகளாக கருவமைப்பின் மூலமாக இந்த பரிணாமத்தில தொடர்ந்து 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 ஒரு சிற்பியை போல அமைக்கப்பட்டு இன்று ஒவ்வொருவரும் இந்த உடலாக காட்சியளிக்கிறோம். இது நேற்று முந்தா நாள் கட்டப்பட்டதல்ல. முதல் மனிதன்ல இருந்து இந்த வரையில எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு தலைமுறையிலையும் ஒவ்வொரு சிறப்பு அமைந்து செய்யக்கூடிய செயல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதற்கு ஏற்ற உடலும் உள்ளமும் சீரமைக்கப்பட்டு இன்று ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்னமே கூட பரிணாமத்தில மற்ற உயிர்களிடமிருந்து மனிதன் வந்திருக்கிறான் என்பது விஞ்ஞானத்தால நிரூபிக்கப்பட்டது. அவ்வாறு எத்தனை கோடி தலைமுறைகளாக ஒழுங்காக அமைக்கப்பட்டு சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த உடல். அதை எண்ணி பார்ப்போமேயானால் இந்த உடலை நல்ல முறையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவர் அவர்களுடைய உடலை நல்ல முறையிலே வைத்துக் கொள்வது தன்னலம் அல்ல. உடலை நல்ல முறையிலே வைத்துக் கொள்வதில் இறை வழிபாடு இருக்கிறது, அற வழிபாடு இருக்கிறது. இறைநிலையாக எல்லாம் வல்ல இறை அருளாக இந்த உடல் இவ்வளவு காலமாக கட்டப்பட்டு அற்புதமாக அமைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. உணர்வு உள்ளது. அதை நல்ல முறையில அதை மதித்து அது கெடாமல் பாதுகாத்துக் கொள்வது கூட இறை வழிபாடுதான்.
அது மாத்திரமல்ல, இந்த உடல் தாய் தந்தையர்களாக தாய் தந்தையர்கள் கருவிலே இருந்து வந்த போதிலும் கூட சமுதாயத்திலே பொருந்திய பல கோடி மக்களுடைய உழைப்பை கொண்டு விளைந்த பொருட்களை அனுபவித்துத்தான் நாம் வளர்ந்தோம். ஒவ்வொரு நாளைக்கு எத்தனை எத்தனை பொருட்கள், அவ்வளவுக்கும் நாம் கடன்பட்டிருக்கிறோம். அந்த கடனை திருப்பி கொடுக்கணும். அப்போ இந்த உடலை நல்ல முறையிலே வைத்துக் கொண்டிருந்தால்தான் இந்த உடல் மூலமாக செயலாற்றி தொண்டாற்றி நாம் அந்த கடனை சமுதாயத்துக்கு தீர்க்க முடியும். அதுதான் கடமை உணர்வு. இதை அலட்சியம் செய்தால் சமுதாயத்துக்கு கடனை தீர்க்க முடியாது, நலம் விளைவிக்க முடியாது, அறம் திரள். எனவே உடலை நல்ல முறையிலே பாதுகாப்பு காப்பது கூட அதில் இறை வழிபாடு அற வழிபாடு இரண்டுமே அடங்குகிறது. இந்த உடலுக்கு இயற்கையாக மூன்று தேவைகள் உள்ளன என்பது எல்லாருக்கும் தெரியும். பசிக்கு உணவு, வெப்பதற்கு ஏற்றத்தாழ்வை சரி சமன் செய்து கொள்வதற்காக உறைவிடம், உடை. வெளியேற்ற தொழில் பொருட்களை கால காலத்தால அது முறையாக வெளியிடுவதற்கு பல வசதிகள் இவை தேவைதான், எல்லா உயிருக்கும் பொது. அதே போன்று மூன்று வகையான காப்பு தேவையாக இருக்கிறது. உயிர் என்றாலே வேற்றுயிர் பகை என்பது இயற்கை. அந்த வேற்றுயிர் பகையிலிருந்து காத்துக் கொள்ள வேண்டும். இயற்கை சீற்றத்திலே இருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மழை, இடி, மின்னல், பூகம்பம் முதலியவற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கடைசியாக ஆக்சிடென்ட், தற்செயலாக நிகழக்கூடிய விபத்துக்கள் நேராமல் விழிப்போடு நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த மூன்று காப்பும் மூன்று தேவைகளும் எல்லா உயிர்களுக்கும் கூட பொதுதான். இந்த மூன்று தேவைகளை முடிக்கவும் மூன்று காப்புகளுக்காகத்தான் எல்லா உயிர்களும் முயன்று வருகின்றன, மனிதன் கூட முயன்று வருகின்றான். இருந்தாலும் மனிதனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம். எல்லா உயிர்களும் இயற்கை வளர்த்த வாழ்வு மூலமாக நேரடியாக சுற்றி வாழ்கின்றன. மனிதன் அப்படி இல்லை. இயற்கை வளர்த்த அறிவின் கூர்மையினாலும் செயல் சிறப்பினாலும் திறமையினாலும் உருமாற்றி அழகுபடுத்தி அதன் பிறகுதான் மனிதன் இயற்கை வளத்தை வாழ்வு வளமாக மாற்றிக்கொள்வது. ஆகவே அவ்வாறு மாற்றிக்கொண்ட அனுபவித்ததில் ஒருவனே அவனுக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து கொள்ள முடியாது. பல ஆயிரம் மக்களுடைய தொடர்பு வேண்டும். அவர்கள் சேர்ந்து கூட்டாக தயாரிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு மனிதனுக்கு வாழ முடியும், வாழ்வு நலமாக இருக்கும். எனவே சமுதாயத்தில தொடர்பு கொள்ளக்கூடிய மனிதன் சமுதாயத்தில் உறவு நட்பு நல்ல முறையில அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அற உணர்வு, ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அற உணர்வு மூன்று பிரிவாக சொல்லலாம். பிறருக்கும் எக்காலத்தும் துன்பம் வராத அளவோடு முறையோடு எந்த காரியம் செய்தாலும் அதுதான் ஒழுக்கம். ஏனென்றால் எந்த செயல் செய்தாலும் அதில் ஒரு விளைவு உண்டு. அந்த விளைவு தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அறிவுக்கோ உடல் உணர்ச்சிக்கோ துன்பம் எழாத அளவோடு முறையோடு ஆற்றும் செயலே ஒழுக்கம் என்று ஒரு சாமியத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகவே இந்த ஒழுக்கத்தின் மூலமாகத்தான் மனித குலத்தில சமுதாயத்தில தனி மனிதனுக்கு சமுதாயத்துக்கு இடையே உள்ள உறவை நல்ல முறையில் இனிமையாக வைத்துக் கொள்ள முடியும். அதை தடுப்பது கடமை. ஒவ்வொருவரும் பிறந்தா பதினைந்து ஆண்டுகள் வரையில யாரும் சம்பாதிச்சதில்லை. இருந்தாலும் எத்தனை எத்தனை பொருட்கள், கல்வி, காப்பு எல்லாமே இந்த சமுதாயம் ஒவ்வொருவருக்கும் அளித்திருக்கிறது. எனவே ஒவ்வொரு மனிதனும் சமுதாயத்துக்கு கடன்பட்டவர்கள் தான். அந்த கடமை உடலிலே வலுவு பெற்ற பிறகு, அறிவிலே திறமை பெற்ற பிறகு, சேவையின் மூலமாக தொண்டின் மூலமாக அதை தீர்த்துத்தான் ஆக வேண்டும். இதுதான் கடமை உணர்வு. அப்படி பெற்ற கடனை, வாங்கிக் கொண்ட கடனை ஒருவர் தீர்ப்பதில்லையானால் சமுதாயத்திலே உள்ள பலம் குறைந்துவிடும். ஆகவே சமுதாய வளம் குறையாது பாதுகாத்தால்தான் மனித குலத்திலே அமைதி இருக்கும், நட்பு நன்றாக இருக்கும். அதன் பிறகு ஒழுக்கம், கடமை, ஈகை. ஈகை என்பது எப்போதும் பிறர் உதவி மனிதனுக்கு தேவை. எந்த நிலையிலும் பிறருடைய உதவி தேவையாகத்தான் இருக்கிறது மனிதனுடைய வாழ்க்கை. எனவே எப்போதும் பிறருக்கு உதவி செய்ய தயாராக இருக்கணும், உதவி செய்வதற்கு தகுதியாகவும் ஆக்கிக் கொள்ளணும். அப்போ தன்னிறைவு பெற வேண்டும் என்பது இங்கே இருக்கிறது. தன்னிறைவு பெறுவதோடு எப்போதுமே உடலாலும் அறிவாலும் மிச்சம் இருக்கணும். அந்த நீதியை கொண்டு பிறருக்கு உதவி கொண்டே இருக்கணும், உதவி செய்வதற்கு தயாராகவும் இருக்கணும். வயது மிகுந்தவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், குழந்தைகள், இவர்களெல்லாம் எப்படி வாழ முடியும்? அவர்களாக வாழ முடியாது. பிறர் உதவியின் மூலமாகத்தான் வாழ வேண்டும். எனவே ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்று சேர்ந்த அறநெறி மனிதனுக்கு தேவையாக இருக்கிறது. அதோடு மனிதன் வாழ பிறந்தான், வாழ்ந்து கொண்டு வருகிறான். உடல் அளவிலே தேவையை முடித்துக் கொண்டால் மாத்திரம் போராது. The potential of knowledge is very great. அறிவினுடைய அமைப்பு மனிதன் என்றால் மிக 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 பெரியது, மதிப்புடையது. சாதாரண ஒரு பகுதி நிலையில இருந்து விரிந்து விரிந்து முழுமையை எட்டி முழுமையாக உள்ள இந்த பேரியக்க மண்டல ரகசியங்கள் எல்லாம் அறிந்து கொண்டு அந்த உள்முகத்தோடு தன்னையே இணைத்துக் கொள்ளத்தக்க அளவுக்கு மனிதனிடம் அறிவு அமைந்திருக்கிறது. அது ஆறாவது அறிவு என்று சொல்லுவோம். அந்த ஆறாவது அறிவு தன்னுடைய முழுமை நிலையை நோக்கி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அது காலத்தால எங்கும் தடையில்லாத அந்த அறிவு வளர்ச்சிக்கு வேண்டிய வழித்தடங்கள் வேண்டாம். சிறு குழந்தைகள்ல இவைகளெல்லாம் உண்மை கொள்ள வளைந்து கொள்ள முடியாது. பெரியவர்கள் மூலமாக, வாழ்க்கையில தேர்ந்தவர்கள் மூலமாக குழந்தைகள் வாழ வேண்டும். அது வட்டி மார்க்கம் என்று சொல்லுவோம். அதன் பிறகு விளங்கிக் கொண்டு வாழ வேண்டும். எதனால் எதை செய்ய வேண்டும், எதற்காக இதனை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று தன்னுடைய அனுபவத்தை வைத்துக் கொண்டோம். பிறருடைய அனுபவத்தையும் அறிவுரைகளையும் நூல்களையும் வைத்துக் கொண்டோம். ஒவ்வொன்றையும் அறிந்து கொள்ளக்கூடியது அவசியமா இருக்கிறது மனிதனுக்கு. அதன் பிறகு அறிவே அறிவு அறிந்து கொள்ளக்கூடிய முழுமைகளுக்கு அறிவு உயர வேண்டும். ஆக பக்தி, விளக்கம், தன்னிலை அறிவு, உள்விட்டு இது மனிதனுக்கு அவசியம்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.